பாலும் பழமும் திரைப்படத்திலிருந்து ஒரு அருமையான பாடல்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும். நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும். பாவே உன்முகம் பார்த்து பசியார வேண்டும், பசியார வேண்டும். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும். மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், சேயாக வேண்டும். சொல்லென்றும் மொழியென்றும் பொருள் என்றும் இல்லை, பொருள் என்றும் இல்லை. சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை, விலையேதும் இல்லை.
பாலும் பழமும் என்ற திரைப்படத்தில் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். ஒரு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப love பண்ணும் பொழுது அவங்க உலகம் வேறு இவங்க உலகம் வேறுங்கிறது இல்லை. நீ நினைக்கிறது எனக்கு புரியுது, நான் நினைக்கிறது உனக்கு புரியுது. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும். நீ கா நீ பார்க்கும் எல்லாமே நானாக வேண்டும். அதாவது எல்லாத்துலேயும் வந்து நம்முடைய அன்புக்குரிய அந்த காதல், அந்த கணவருடைய விஷயத்தை வந்து எல்லாத்துலேயும் பார்க்க ஆரம்பிக்கிறதுன்றது வந்து ஒரு ஒரு love. இது ஹியூமன் லெவல்லையும் சொல்லலாம், அடுத்த லெவல்லையும் சொல்லலாம். சில பேருக்கு வந் இது எப்படி இங்கே இந்த கோட் பாருங்கள். இந்த உலகத்துக்கு நீங்கள் ஒரு பர்சன் தான், ஆனால் ஒரு பர்சனுக்கு நீங்களே வேர்ல்டு அப்படி மாற முடியும். ஸோ அதுதான் வந்து அந்த பவர் ஆஃப் அந்த ஒரு ஒரு love, அந்த ட்ரூத்.
நீ காணும் உலகங்கள் நான் யாக நானாக வேண்டும். சொல்லென்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லைன்னு ஒரு அழகான லைன். ஸோ இந்த சொல்ல இது புரிய வைக்கணும்னு இல்லை, love ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது அன்ஸ்போக்கன் வேர்ட்ஸ்க்கே வந்து புரிஞ்சிடும் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உன் மூலம் தாயாகவும் வேண்டும், உன்னுடைய குழந்தைக்கு மட்டும் இல்லை உனக்கு கூட நான் தாய் தான் சம்டைம்ஸு, நீங்களும் வந்து எனக்கு சேயாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அன்ஸ்போக்கன் வேர்ட்ஸை புரிஞ்சுக்கும் பொழுது அந்த காதலுடைய டெப்த்து தெரியுது. ஸோ இதுதான் வந்து இந்த இந்த பாடல்கள், இந்த பாட்டுக்கான மீனிங் சொல்லிகிட்டே போகலாம். பட் இப்போதைக்கு இந்த எக்ஸ்ப்ளனேஷன் போருன்னு நினைக்கிறேன். It's like such a beautiful song, most beautiful.